vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை ஒவ்வொரு வாரம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 6/5/2024 முதல் 12/5/2024, சித்திரை 23 முதல் சித்திரை 29 வரை உள்ள நாட்கள். முருகனுடைய அறுபடை வீடுகளை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். 4 வீடுகளை ஏற்கனவே பார்த்துவிட்டோம். ஐந்தாம் வீடான திருத்தணி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். திருத்தணி என்றால் எல்லாருக்கும் தெரியும், சென்னையிலிருந்து பக்கம். திருத்தணி முருகருக்கு நிறைய பேர் குலதெய்வமாக வைத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட திருத்தணி மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, ஐந்தாம் படை வீடு. உற்சவர் சண்முகர், அம்மன் வள்ளி தெய்வானை. தலவிருட்சம் மகுடமரம், தீர்த்தம் இந்திர தீர்த்தம் தவிர சரவண பொய்கை. புராண பெயர் சிறுதனி. திருத்தணி புராண பெயர் சிறுதனியாக இருந்தது, ஞாபகத்தில் வச்சுக்கணும். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். மாசி பெருவிழா, வள்ளி கல்யாணம். மாசி பெருவிழா என்றால் அது ரொம்ப விசேஷம். வள்ளி கல்யாணம் இங்கு 10 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெறும். அதே போல் தெய்வானை உற்சவம், அதுவும் 10 நாட்கள். நீங்கள் நினைக்கலாம் 10 நாட்கள்லாம் யாருப்பா வருவாங்கன்னு. 10 நாட்களும் வெளியூர்லேருந்து ஆட்கள் வந்து தங்குறதெல்லாம் உண்டு. திருத்தணி என்ன சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, அந்த அளவுக்கு. ஏன்னா அதுக்கு அக்சசிபிலிட்டி நிறைய இருக்கிறனால வந்துட்டு வந்துட்டு போயிட்டு வரவங்களாம் இருக்காங்க. சென்னையில் பாதி பேர் திருத்தணிக்கு பக்தர்களாக இருப்பாங்க. திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், ஆரணி, அந்த வட ஆற்காடு, தென்னார்காடு மாவட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் திருத்தணி தான் மொட்டை அடிக்கிறது. அவ்வளோ விசேஷம். தென் தமிழகத்திலிருந்தெல்லாம் கூட பக்தர்கள் அதிகம். சில டைம்லெல்லாம் 1 லட்சம் பேர் உள்ளே வந்து உட்காந்துருப்பாங்க. என்ன கோயிலில் 1 லட்சம், 2 லட்சம் பேர், 3 லட்சம் பேர்லாம் வருவாங்க முருகருக்கு. கோயிலில் வருமானமாக வரும். ஆனால் அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றவர்கள் எல்லாமே நினச்சா பக்தர்களுக்கு நிறைய பண்ணலாம். அதே அந்த காலத்தில் 50 வருஷத்துக்கு முன்னாடி எந்த டென்ட்டு போட்டாங்களோ அதே டென்ட்டு அதே இன்னைக்கு வரைக்கும் 2024ஆம் ஆண்டு இருக்கிறோம். அறுபடை முருகனும் தான் கேட்கணும் இதை. நம்மளும் எல்லா லெவல்லையும் சொல்கிறோம், வேறு ஒன்றுமே பண்ண வேணாம். பக்தர்களுக்கு கட்டண கழிப்பிடமே நல்லா சுத்தமாக கொடுங்க.
நீ 50 ரூபா வாங்கிக்கோ, 100 ரூபா வாங்கிக்கோ, 25 ரூபா வாங்கிக்கோ, ஒன்றும் இல்லை. நல்ல பக்தர்களுக்கு நீட்டாக அதை ரெடி பண்ணி உங்ககிட்ட சுற்றி சுற்றி இடம் இருக்குல்ல, தனியார்கிட்ட கொடுத்தாவே அவங்க டெண்டர் போட்டு பண்ணிப்பாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம் சாமி. அதாவது பக்தர்களுக்கு இலவசம் வேண்டாம். இன்றைக்கி யாரும் 10 ரூபா 15 ரூபா 20 ரூபா கொடுக்கறதுக்கெல்லாம் கவலைப்படல. சராசரியாக 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் கூட மக்கள் சம்பாதிக்கிறான். ஆனால் அவன் சுத்தமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றான், நல்ல ஒரு குளியல் போடணும்னு ஆசைப்பட்றான், நல்ல சந்தோஷமாக ஒரு டாய்லெட் போகணுன்னு ஆசைப்பட்றான். லேடிஸ் வந்தால் துணி உடுத்துறதுக்கு ஒரு நல்ல இடம் எதிர்பார்க்குறாங்க. ஒரு ஒரு ஏரியாவில் ஆயிரம் ஆயிரம் பேர் கழிப்படை இதெல்லாம் பண்ண முடியாதா, மெயின்டைன் பண்ண முடியாத, ப்ரைவேட் பண்ணுவான். ஆனால் பண்ண மாட்டாங்க, மனசு இருக்காது. எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் திட்டம் போடுவாங்க. அது அதிகாரிகள் போடுற திட்டம் இருக்கு பாரு, கஷ்டம். போட்டுட்டு நீ மக்கள்கிட்ட வசூலிச்சுக்கோ, ப்ரைவேட்டுக்கிட்ட கொடு. இப்போ டோல் போட்டு ரோடு நல்லா இருந்து மக்கள் துட்டு கொடுத்துட்டு போகிறான்ல, அது மாதிரி தான் மக்கள்லாம் இன்றைக்கி ரெடியாக இருக்காங்க. அதே போல் வந்து டார்மெட்ரி ஒரு 10,000 பேர் தங்குற மாதிரி ரெடி பண்ணால் எவ்வளோ சந்தோஷம். அந்த 10,000 பேருக்கு ஒரு 100-200 டாய்லெட்டு அந்த இடத்துல போட்டு பண்ண முடியாதா? அரசு நினச்சா பண்ண முடியாதா? கொரோனா காலத்துலலாம் ஒரே நாளில் 10,000 பேர் தங்குறதுக்கெல்லாம் ரெடி பண்ணாங்க. ஸ்கூல் ஆள்லாம் எடுத்து பண்ணுங்க. அரசுக்கு தலைமுறை தலைமுறையாக இருக்கும். கோயில்களுக்கு திருப்பணி பண்ண மன்னர்களுடைய வாழ்க்கை 1000 வருடங்களுக்கு பிறகு பேசப்படுகிறது. எனக்கு எந்த ஆட்சியில் பண்ணாலும் சரியில்லை, மக்களுக்கு நல்லது பண்ண. அறுபடை வீடை பற்றி பேசுவோம். என்ன நடுவில் நடுவில் ஆதங்கம், பக்தர்கள் நல்லா இருக்கணும். அஞ்சாம் படை வீடை பற்றி பேசுகிறோம். வருடத்தின் நாட்களை குறிக்கும் விதமாக 365 படிகள் உடன் அமைந்த கோயில் இது. எவ்வளோ? 365 படிக்கட்டு இருக்குதான் மலை ஏறுறதுக்கு. ரோடெல்லாம் உண்டு, ஆனாலும் படி ஏறி போகிறவங்க இன்றைக்கி இருக்காங்க. வருடத்துக்கு 365 படி ஏறிட்டால் 365 நாளும் நமக்கு பாதுகாப்புன்னு அர்த்தம். அதுதான் ஐதீகம். 1,00,000 ருத்ராட்சத்தால் ஆன ருத்ராட்ச மண்டபம் இங்கே உற்சவர் சன்னிதாக உள்ளது. எப்படி?
1 லட்சம் ருத்ராட்சம் ஆன ருத்ராட்ச மண்டபம் இங்கு உற்சவர் சந்நிதியாக உள்ளது. ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்படி திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்துவிட்டு வந்து அமர்ந்து கோபம் தணித்த இடம். கோபத்துடன் இருப்பாங்கல்ல, வீடுகாரிக்கிட்ட டென்ஷன் ஆனாவே கொஞ்சம் நம்ம கோபமாக இருக்கும்ல. அரக்கனை வதம் செய்தால் எவ்வளோ கோபம் இருக்கும். மனித ரூபமாக தானே அவதார புருஷர்கள். தெய்வமாக இருந்தாலும் அந்த சமயத்தில் ஒரு அசுரனை வதம் செய்துவிட்டு அந்த கோபத்தை தணித்த இடம். அதனால்தான் திருத்தணி அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இடம். அசுரனுடன் மோதியதன் காரணமாக மூலவர் நெஞ்சில் பள்ளம் தோரம் இன்னும் இருக்கிறதாம். அந்த அடிப்பட்ட ரணம் பள்ளம் இன்னும் இருக்கிறதாக ஐதீகம். தெய்வேந்திரன் ஐராவதம் என்ற யானையை தெய்வானைக்கு கல்யாண பரிசாக தந்த இடம். ஐராவதத்தே தெய்வானைக்கு பரிசாக இந்திரன் தந்த இடம். எவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்க திருத்தணிக்கு. சும்மா திருத்தணின்றோம், அறுபடைன்றோம், திருச்செந்தூருன்றோம். ஒரு ஒரு கோயிலில் எவ்வளோ எவ்வளோ விசேஷம் இருக்குது பாரு. நானும் உங்களுக்கு எல்லாமே இருக்கிறது தேடி தேடி எடுத்து கொடுக்குறது, அவ்வளோதான். பத்திரமா வச்சுக்குங்க. இது மூலஸ்தானத்துக்கு முன்பாக மயிலுக்கு பதிலாக யானை உள்ளது. முருகன் வலக்கையில் சக்தி அஸ்தம் என்ற வஜ்ரவேலுடன் காட்சி தருகிறார். மற்ற கோயில்களில் காணப்பட வேல் இத்தலத்தில் கிடையாது. வஜ்ரவேலுடன் காட்சியளிக்கிறார். யாரு? முருகர். அப்பேற்பட்ட வஜ்ரவேலுடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் திருத்தணி. இத்தலத்தில் வேறெங்கும் காண முடியாத விஷ்ணு துர்க்கை ஆலயம் உள்ளது. அது தனி ஆலயம், விஷ்ணு துர்க்கை. அதே கோயிலில் தான். மிகவும் பழமையான முருகனுடைய திருத்தலம் இது. ரொம்ப பழசு. செப்பனிட்டு செப்பனிட்டு அப்படியே புது பொலிவுடன் இருக்கிறது. மூலவர் சந்நிதியின் மேல் உள்ள விமானம் 6 தளங்களை கொண்டது. இத்தலத்தில் குன்று தோராடல் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இத்தலத்து முருகப்பெருமான் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்பது மக்களால் நம்பப்படுகிறது. திருத்தணிக்கு வந்தால் ஒரு திருப்பம் வருதும் என்பதை போல் திருப்பதிக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் திருத்தணிக்கு வருகிறார்கள். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இல்லைன்னா திருத்தணி பார்த்துட்டு திருப்பதி போகிறவங்களும் இருக்காங்க. திருத்தணி நிறைய பேருக்கு குலதெய்வம், தலைமுறை தலைமுறையாக குலதெய்வமாக இருக்குது. தினந்தோறும் பக்தர்கள் திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தேகாரோக்கியம், ஆயுள் கண்டம் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் வேண்டி பல லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிகிறார்கள். எனவே முருகனின் அஞ்சாம் படை வீடான திருத்தணி முருகனை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்பதுடன் சந்தோஷம் கை கொடுப்பதற்கு உண்டான அமைப்பும் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கக்கூடிய அமைப்பும் நிரந்தரமாக ஏற்படுவதற்கு திருத்தணி, அதாவது ஆறுபடை வீடில் எந்தெந்த முருகர் பக்கத்தில் இருக்காரோ அவரை மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது போங்க, இல்லைன்னா 3 மாதத்துக்கு ஒரு முறை பக்கத்தில் இருந்தால் போங்க, இல்லை மாதம் மாதம் கூட போங்க. ஆனால் முருகருடைய அனுகிரகம் கிடைக்க கிடைக்க ஒரு ஒரு வாழ்க்கையும் குடும்பத்தில் ஏற்றம் பெறும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம்.